சக்க முத்துக்குமரன் யோசிச்சு வச்சிருக்கிற 3 கதாபாத்திரத்தோட டீட்டெயில்ஸை அவர் வாயாலே வெளியே சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இன்றைக்கி மஞ்சரி அவரு குக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மஞ்சரி முத்துக்குமரனோட நல்ல ஃப்ரெண்டு அண்ட் ஆல்சோ ஒரு நாலேஜபிள் ஃப்ரெண்டுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். முத்துக்குமரனே ஒரு அறிவாளி தான். ஸோ வந்து சும்மா லொட்டு லொசுக்குன்ட்டு போயிட்டு ஐடியா கேட்டுட்டு இருக்க மாட்டார். பட் அவரே மஞ்சரி கிட்ட ஐடியா கேட்குறாரு. ஏன்னா மஞ்சரி வந்து ஒரு நல்ல இன்டெலிஜென்ட்டான பர்சன், ப்ளஸ் முத்துக்கு வந்து ஒரு நல்ல ஐடியா சொல்கிற பர்சன்னால அவங்க கிட்ட போய் கேட்குறாரு. நான் வந்து 3 ஐடியா யோசிச்சு வச்சுருக்கேன். ஒன்று வந்து ஒரு புரட்சியாளன், நாட்டு மக்களுக்காக அவங்களோட பிரச்சனைகளை மன்னர்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற புரட்சியாளன் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது என்னென்னா, சும்மா ஒரு பைத்தியக்காரன் மாதிரி ஏதாச்சும் ஆகாத வேலை வேண்டாத வேலையாக பண்ணிகிட்டே இருக்கிறது, என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவதாக என்ன அப்படின்னா, ஒரு ஊமை ஆனால் எப்போவுமே பதட்டத்திலேயே இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மஞ்சரி எந்த என்ன சொன்னால், ரெண்டாவது பைத்தியக்காரன்னு என்ன சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, ஒரு பைத்தியக்காரனாக இருந்துக்கிட்டு ஆகாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னேன். சுவாரஸ்யமாக வேண்டும் என்ற பட்சத்தில் பைத்தியக்காரனாக இருக்கிறது சுவாரஸ்யமாக இருக்கும் என்று நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி சொல்கிறாங்க. மஞ்சரி சொல்கிறது செம்மையாக இருக்கும், நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஸோ ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது கேட்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. முத்துக்குமரன் மட்டும் பைத்தியக்காரி மாதிரி பண்ணாருன்னா அடி சும்மாவே வெளுத்து கட்டுவார். பைத்தியக்கார ரோல்லாம் பிச்சு உதறுவார். ஸோ செம்ம என்ன பண்ணுறோன்னு தெரியாது, அவரை கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம பைத்தியம்னு ஒரு ரோல் பண்ணும்போது என்னென்னா நம்மக்கிட்ட ஃபுல் ஃப்ரீடம் வந்துடும். நம்ம கரெக்டாக தான் பண்ணணும், இந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும், எதுவுமே அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம தான் பைத்தியமாச்சு, நமக்கு எதுவுமே தெரியாது. உனக்கு என்னடா நீ பைத்தியம், நீ என்ன வேணால் பேச, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ முத்துக்குமரன் வந்து செம்மையாக இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ண போகிறாரு. எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதில் காட்டுது எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்கன்னு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சேனலோட க்ரோத்துக்கு அது ஹெல்ப் பண்ணும். Thanks for வாட்சிங் கைஸ்.